ஹே காய்ஸ், இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்துட்டு நீ ரொம்ப அழுக்காக இருக்கேன்னு சொல்லியிருப்பான் இல்லையா? இதுலன்னா உன் மனசெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும், என்னமோ ரொம்ப கேவலமாக இருக்குது, அதனால நீ குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கூட தண்ணியெல்லாம் அடிச்சு விடுறான். நம்ம ஹீரோயினுக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே பழைய நினைப்புலாம் வந்துடுது. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்றா இருந்தது லவ் பண்ண போது ரொம்பவே வந்துட்டு ரொம்ப ஹாப்பி கப்புள்ஸாக இருந்திருக்காங்க. மேரேஜ் பண்ணுறவங்க எப்படி இருந்திருப்பாங்க அந்த மாதிரி ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின்ட்ட வந்துட்டு ஹீரோ என்ன பேசுகிறான்னா, நீ வந்துட்டு நிறைய கடன் வாங்கியிருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன், எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அப்படி கேட்கும்போது அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்னோட கடன்லாம் நீங்கள் அடைக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு ஏதோ பேசும்போது நம்ம ஹீரோயினுக்கு டென்ஷன் ஆகி அங்கேருந்து வெளியே வந்துடுறா. வெளியே வந்தோடனே அவளுக்கு ரொம்பவே வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருது. என்னடா அது இவ்வளோ வயிறு வலிக்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே, உண்மையாலுமே வந்துட்டு உன்னை தவிர வேறு யாரையுமே நான் லவ் பண்ண கிடையாது, உண்மையாலுமே உன்னை மட்டும்தான் நான் சின்சியராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டே அவ போய்கிட்டு இருக்கா ஹீரோவை நினச்சிட்டு. அப்போ தான் வந்துட்டு நம்ம ஹீரோட தம்பி இருக்கான் இல்லையா, அவன் வரான். அவன் வந்து என்ன பண்ணானே, ஏய் நீ என்ன இங்கே நடந்து போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். இது வந்துட்டு என் தம்பி இருக்க இடமாச்சே அப்படிங்கும்போது, ஓ உங்கள் தம்பி இங்கே தான் இருக்காரா, எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நடிக்கிறா. உடனே வந்துட்டு அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது வந்துட்டு எனக்கு தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி ஒன்றா இருந்ததும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலுமே வந்துட்டு நான் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு அதெல்லாம் இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிருப்பீங்க போல், நாங்கள் அப்போயே பிரேக்கப் பண்ணிக்கிட்டோம், இப்போ உங்களுக்கு என்ன தேவை, தேவையில்லாமல் இதுக்கு பழசெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறான். அவனும் இருந்துட்டு இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஏன் வந்துட்டு ஒன்றா இருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு மாதிரி நம்ம ஹீரோயின் ரொம்ப சீப்பாக பேச ஆரம்பிச்சிடுறான். நம்ம ஹீரோனுக்கு கோவம் வந்துட்டு உடனே பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து மூஞ்சி அடிச்சு விட்டுட்டு இப்போ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இதாண்டா தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதுக்கு அடுத்த நாள் ஆஃபீஸில் நம்ம ஹீரோயினுக்கு அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் வேலை செய்கிறாள் அந்த ஆஃபீஸில், அங்கே தான் வந்துட்டு நம்ம ஹீரோவோட ஃபியான்சி இருக்கா. அவ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இவனோட தம்பி இருக்கான்ல, நம்ம ஹீரோவோட தம்பி இருக்கான்ல, அவனுக்கும் ஒரு கம்பெனி இருக்கும். இந்த ரெண்டு கம்பெனியும் மெர்ஜ் பண்ணி விட்டுறா. இதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹீரோயின் தான் வந்துட்டு இவளோட செக்ரட்டரி மாதிரி இல்லை, அதனால நிறைய விஷயங்கள் இவ தான் வந்துட்டு மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு அவனுக்கு ரொம்பவே சாதகமாயிடுது. நம்ம ஹீரோயினை வந்துட்டு எப்படியாவது கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பான் இல்லையா, அது வந்து ரொம்ப ஈஸியாயிடுது. எல்லா டேஸுமே வந்துட்டு அவன் கூட இருக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு இருக்கு. இதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினை அவன் கூட கோத்து விட்டுட்டு சரி நான் ஹீரோவை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கேருந்து சன்னமாக எஸ்கேப் ஆயிடுறா. இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் பேசிகிட்டு இருக்க மாதிரி வருது. இப்போ என்ன கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினை வந்துட்டு அவன் கூட இருக்க சொல்கிறான். நான் எதுக்கு உன் கூட இருக்கணும், தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்லும் போது அப்போ தான் வந்துட்டு அவன் ஒரு ஃபோட்டோ கட்டி சொல்கிறான், இது வந்துட்டு உன் பையன் தானே, இவனுக்காக தானே நிறைய காசு வந்துட்டு நீ சேமிச்சு வச்சுட்டு இருக்க, நிறைய கடனும் வாங்கிக்கிட்டு இருக்க, இது வந்து ஹீரோ மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்கிறான். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு பிறந்த குழந்தை தானே இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப ஷாக் ஆயிருது, இவனுக்கு எப்படி அதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் இந்த மாதிரி கூப்பிட்றான் இல்லையா, நீ தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒய்ஃபாக வரணும், நாளைக்கு எங்கள் அம்மாட்ட வந்து சொல்ல போகிறேன், நீ தான் எனக்கு ஒய்ஃபாக வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை ரொம்ப சந்தோஷமாக வா நம்ம நாளைக்கு போகிறதுக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பட்டு கூட்டிகிட்டு போகிறான். நம்ம ஹீரோயினும் ஒத்துக்கிறா, ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் ஒத்துக்கிறா போல. ஹீரோட ஃபியான்சி கிட்ட அவங்க அம்மா இருந்துட்டு கேட்குறாங்க, எப்போ நீ பையனை வந்துட்டு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம அவர் இருந்துட்டு என்ன சொல்கிறான்னா, உங்கள் பையன்தான் வந்துட்டு இதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேறாங்க, அவர் வந்துட்டு ஆன்சர் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அவன் வேற ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது தான் நம்ம ஹீரோயினை கூப்பிட்டுட்டு நம்ம ஹீரோட தம்பி வராரு. உடனே நம்ம ஹீரோனுக்கு மூஞ்சியே இல்லை, இவங்களுக்கும் மூஞ்சியே இல்லை, இருந்தாலும் வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக வச்சுருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்ததுக்கப்புறமா இவங்க அம்மா கொஞ்சம் மூஞ்சி சுளிக்கிறாங்க, கொஞ்சம் ஜாடமாடியாக பேசுகிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அது ரொம்பவே ஹர்ட் ஆகுது. அதே மாதிரி நம்ம ஹீரோயின் செக்ரட்டரியாக வேலை செய்கிறாள், அவளும் வந்துட்டு ஒரு மாதிரி பேசுகிறா. நம்ம ஹீரோயின் இதெல்லாம் கேட்டுட்டு சும்மா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு அவங்க பேசுறதுக்கு மாதிரியே பதிலடியாக அவன் வந்துட்டு ஒரு பதிலடி கொடுத்து விட்டுறாங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு என்ன நீ பார்த்து பேசு, இவங்க தான் வந்துட்டு நம்மளை ஒத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி இவங்க தான் ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறா. இதுக்கப்புறமா வந்துட்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஹீரோனுக்கும் ரொம்பவே ஷாக் ஆயிடுது, என்னடா அவனை லவ் பண்ணும்போது சொல்லும்போது அக்செப்ட் பண்ணல, இவனுக்கு மட்டும் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் அந்த ஹீரோயின் ஹீரோட ஃபியான்சி இருக்கால, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு சுத்தமாக பிடிக்கல. நம்ம ஹீரோவோட அம்மா வந்துட்டு ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னா, நம்ம ஹீரோ தான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரிஜினல் புள்ள, இவன் வந்துட்டு இந்த சைடாக அந்த மாதிரி இருக்காது பிறந்திருப்பான் இல்லையா, அவன் அந்த மாதிரி புள்ள, அதனால தான் வந்துட்டு ஈஸியாக அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின்ட்ட தனியாக பேசும்போது இருந்துட்டு எப்படியோ இந்த குடும்பத்தில் வரணும்னு நீ நினச்சி ஏதோ ஒரு பையன் மூலியமாக வந்துட்டல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் என்ன பண்ணுறது, நீங்கள் தான் உங்கள் ஃபஸ்ட்டு பையன் கூட சேரவில்லையே, அதனால தான் வந்துட்டு இவர் தான் என் பின்னாடியே சுற்றி வராரு, என்ன பண்ணுறது, உங்கள் பசங்க தான் வந்துட்டு என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது சரி ரொம்ப ஆடாத அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு ரெண்டு பேருமே ஒரு மாதிரி டெரராக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, அவன்கிட்ட போய் பேசும்போது சரி இந்த மாதிரிலாம் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நம்மளும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் ஏன் இதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கான், அவன் என்ன பிளான் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அவன் சொல்கிறதுக்கெலாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேர்ள் ஃப்ரெண்டாக நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. யார்டா அவன் இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோ டக்குன்னு உள்ளே வந்தோடனே நம்ம ஹீரோயின் வந்துட்டு கிஸ் பண்ண வரான். உடனே நம்ம ஹீரோயின் தலை விட்டு என்ன பண்ணுற நீ, உனக்கு ஒரு வேலையில் எதுக்கு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கே அப்படிங்கும்போது, என்ன தைரியம் இருந்தால் நீ அவனை வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுவ, நீ வந்துட்டு எனக்கு தான் சொந்தம், நான் அவன் ரெண்டு பேரும் தான் ஒன்றா இருக்கணும், அவன் எதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படிங்கும்போது நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே எந்த விஷயமும் இல்லை, நீ முதல்ல இங்கேருந்து போ, என்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க.
பாய் ஃப்ரெண்டு அவன் யார் பாய் ஃப்ரெண்டு, நான் தான் உன்னோட பாய் ஃப்ரெண்டு, நான் மட்டும்தான் உன் பாய் ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். தேவையில்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறான். இந்த மாதிரி லூஸ் தனமாக ஏன் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு ஆல்ரெடி நீ நிறைய கடன்லாம் தரணும் தெரியும்ல அப்படிங்கும்போது, ஆமாம் உன் கடன் அடைக்கிறதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணாதான் உன் கடனும் அடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறா. நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது, இவே இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா, ரொம்பவே இரிட்டேட்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் வந்துட்டு உனக்கு எவ்வளோ காசு வேணாலும் தரேன், என் கூட வந்துடு அப்படிங்கும்போது அப்படிலாம் வர முடியாது அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின்ட்ட இந்த மாதிரி தப்பாக நடக்க ட்ரை பண்ணும்போது நம்ம ஹீரோயின் அடித்து அங்கேருந்து வெளியே கூட்டிகிட்டு வந்துடுறான். இதுக்கப்புறமா இந்த காசுலாம் வந்துட்டு நீ எனக்கு எப்போ தரப்போகிற, நீ கொஞ்சமாக வந்துட்டு காசு தரணும்னு நினச்சிட்டு இருக்க, நிறைய தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போயிடுறான். அதுக்கு அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வரும்போது ரோசஸ்லாம் இருக்குது, உன் பாய் ஃப்ரெண்ட் தான் வச்சிருப்பார் போலே அப்படிங்கும்போது, அப்படியா எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கிட்ட வந்துட்டு அந்த ரோசஸ் எல்லாமே கொடுத்துட்றா. அவளுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. இது பின்னாடி நின்று பார்த்துட்டு இருந்தவன் என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணதுக்கப்புறமா, ஏய் உனக்கு பிடிச்சிருக்கா நான் அனுப்பிச்ச ரோஸ் எல்லாம் அப்படிங்கும்போது, ஆமாம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறான். ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கும்போது, ஓஹோ அதனால தான் நீ பக்கத்தில் இருக்க பொண்ணுக்கிட்ட கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அவங்க தான் நின்றுட்டு இருப்பான். என்னாச்சு உனக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் போய் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு உண்மையில ரோசஸ்லாம் பிடிக்காது, தேவையில்லாம அதில் காசு செலவு பண்ணுறதை விட்டுட்டு பேசாம நீ நேரடியாக வந்து என்கிட்ட பேசிடலாமே, எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் அனுப்பிச்சிட்டு இருக்கே அப்படிங்கிறான். இதுக்கப்புறமா ஒரு மீட்டிங்க்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினும் ஒரு ப்ராஜெக்டை வந்துட்டு ஹெட்டாக இருக்கா இல்லையா, அதை வந்துட்டு நடத்தலாம்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே வந்துட்டு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க அந்த ப்ராஜெக்ட் பற்றி தான். இதெல்லாம் பேசிட்டு போனதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு முக்கியமான கால் வருது. அந்த காலில் வந்துட்டு அவங்க அம்மா தான் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அக்காவை வந்துட்டு ஒரு அடிஷ்னலான வார்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ஒரு நல்ல வார்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அது கேட்டோடனே நம்ம ஹீரோனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. யார்டா அது இந்த மாதிரிலாம் பண்ணுது, ரொம்ப நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பான் அப்படின்னு நினச்சி அவனுக்கு thanks சொல்லலாம்னு சொல்லிட்டு டைப்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ தப்பான ஆளுக்கு thanks சொல்கிற அப்படின்னு அவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து பயமுறுத்திருப்பான். என்ன சொல்கிறான்னா, நான் இந்த மாதிரி மாற்றினேன் அப்படிங்கும்போது ரொம்பவே thanks, நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல அப்படிங்கும்போது, இதனால என்ன இருக்குது, நீ என் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்க, உங்கள் அக்கா ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இது கூட நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிடுறான். உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, அவன் போய் அவங்க அக்காவை பார்த்துட்டு எப்படி இருக்கியா அப்படின்னு சொல்ல கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, நீ திரும்பவும் அவங்க வீட்டுக்கே போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் அவங்க வீட்டுக்கே போக போகிறதில்ல, ஒரு சின்ன விஷயமா தான் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றாங்க. சரி என்ன இருந்தாலும் நீ போயிடாத, அவனை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, போன டைமே நீ ரொம்ப பட்டுட்டல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினும் அங்கேருந்து சரின்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது நிறைய சின்ன குழந்தைங்களா பார்க்குறாங்க. பார்க்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு அவங்க குழந்தை தான் ஞாபகம் வருது. நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஒரு பையன் குழந்தைய வந்துட்டு பெற்று எடுத்திருப்பாங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் வந்து ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கான்னு இன்குபேட்டரில் வச்சுருக்காங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது, அந்த பையன் தான் பிறந்திருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே. இதில் நினச்சி பார்த்துட்டே நடந்து வரும்போது வெளியே பார்த்தா நம்ம ஹீரோ இருக்காரு. என்ன நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்கும்போது, நான் கால் பண்ண நீ எடுக்கலை, எதுக்கு வந்து எடுக்காமல் இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் அவன். அப்படிலாம் எடுக்க முடியாது, என் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாவ. திரும்ப திரும்ப என் பாய் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன், நீ இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படிங்கிறான். நான் இந்த மாதிரி சொல்லக்கூடாது, உண்மையுமே வந்துட்டு என் பாய் ஃப்ரெண்டு, அப்போ அப்படி தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூட சண்டை போட்டுட்டு இருக்கா.
நம்ம ஹீரோ என்ன சொன்னாலுமே அதுக்கு எடக்க முடக்கா பேசிகிட்டு இருக்கா. இந்த மாதிரி காசு தான் முக்கியம், காசு தான் தேவை அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோக்கு வந்து என்ன தோணுதுன்னா, ஓ இவளுக்கு காசு மட்டும்தான் முக்கியம் போல், அதனால இந்த மாதிரிலாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதுக்காக தான் என் தம்பி கூட இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் தம்பி இப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அவன் ரொம்ப கெட்டவன், அவன் வந்துட்டு இந்த மாதிரிலாம் லாக்கி கிடையாது அவன் அப்படிங்கும்போது, ஓ இதை வச்சு தான் காசு அடைக்கலான்ட்டு இருக்கேன், அதனால நீ வந்துட்டு அதை இது பண்ணணும்னு தானே பார்க்குற, என்ன கல்யாணம் பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரி பேசிடுறா. நம்ம ஹீரோக்கும் கோவம் வந்து கீழே இறக்கி விட்டுட்டு போயிடுறான். அதோட இந்த எபிசோட் முடியுது.